ஒரு காலத்தில் நம் தோட்டங்களில் எல்லாம் வேலிகளாக இருந்த கள்ளியை மாவு பூச்சி என்ற ஒரு பூச்சியை வரவழைத்து நாம் மாவு பூச்சி அடித்து இந்த கள்ளிகளை எல்லாம் இல்லாமல் செய்தோம். நம் தோட்ட நிலங்களில் ஒரு சிறு பகுதியை கள்ளிச் செடிகள் பிடித்துக் கொள்வதாக கருதி கள்ளிச் செடிகளை அழித்தால் கூடுதலாக நமக்கு நிலம் கிடைக்கும் என்பதற்காக நாம் கள்ளிச் செடிகளை மாவு பூச்சிகளை கொண்டு அழித்தோம். காடுகளில் தோட்டங்களில் எல்லாம் நாம் அழித்தோம், சரிதான். ஆனால் இப்போது சமவெளி பகுதியின் பல இடங்களில் கள்ளிச் செடிகள் இல்லை, கற்றாழைகளும் இல்லை. நாம் அடித்த மாவு பூச்சி கற்றாழைகளை கள்ளிச்செடிகளை எல்லாம் பதம் பார்த்து விட்டு பப்பாளி மரத்தை கொய்யா மரத்தை எல்லாம் இன்றைக்கு கடித்து குதறி கொண்டிருக்கும் போது அது காடுகளுக்குள்ளும் பரவிவிட்டது என்கிற செய்திக்காகத்தான் நான் உங்களை வழிநிறுத்தி நாம் சொல்ல வேண்டிய செய்தி. நாம் வெளியே சமவெளி பகுதியில் நம் தோட்டங்களிலே அடித்த மாவு பூச்சியை கொண்டு வந்து அழித்த அந்த பூச்சி இப்போது காடுகளிலே இருக்கிற கள்ளியிலும் படர்ந்து கள்ளிச்செடிகளை காணாமல் செய்து கொண்டிருக்கிறது.